சுமார் ஒரு மணி நேரம் நீடித்த இடைக்கால பட்ஜெட் உரையில் மத்திய அரசு செயல்படுத்திய விவசாய திட்டங்களின் பலன்களை நிர்மலா சீதாராமன் எடுத்துரைத்தார். இது குறித்து விரிவா நம்ம இந்த ஒரு வீடியோல பார்க்கலாம். மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தாக்கல் செய்துள்ள இடைக்கால பட்ஜெட்டில் விவசாய கடன் தள்ளுபடி, நதிநீர் இணைப்பு ஆகியவை குறித்து எந்த அறிவிப்பும் இல்லாதது விவசாயிகளுக்கு ஏமாற்றம் அளித்துள்ளது. சுமார் ஒரு மணி நேரம் நீட்டித்த இடைக்கால பட்ஜெட் உரையில் மத்திய அரசு செயல்படுத்திய விவசாய திட்டங்களின் பலன்களை நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் எடுத்துரைத்தார். விவசாயிகள், ஏழைகள், பெண்கள், இளைஞர்கள் ஆகிய நான்கு பிரிவினருக்கு மத்திய அரசு முக்கியத்துவம் அளித்து வருகிறது என்று நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் கூறினார். பிரதமர் கிசான் சம்பதா யோஜனா மூலம் முப்பத்தி எட்டு லட்சம் விவசாயிகள் பயனடைந்துள்ளனர் என்றார். மேலும் இரண்டு புள்ளி நாலு லட்சம் சுய உதவி குழுக்களும் இதன் மூலம் பலனடைந்துள்ளனர் என்றார். விவசாயிகளிடமிருந்து சில்லறை விற்பனை நிலையங்களுக்கு விவசாயிகளிடமிருந்து சில்லறை விற்பனை நிலையங்களுக்கு விவசாய பொருட்களை மாற்றுவதை எளிதாக்குவதற்கு இந்த திட்டம் கை கொடுக்கிறது என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். சேமிப்பு, பதப்படுத்துதல் உள்ளிட்ட அறுவடைக்கு பிந்தைய நடவடிக்கைகள் தனியார் மற்றும் பொது முதலீட்டை ஊக்குவித்து வருவதாகவும் அவர் கூறினார். பயிர்களுக்கு டிஏபி உரங்களின் பயன்பாட்டு அனைத்து விவசாய காலநிலை மண்டலங்களுக்கும் விரிவுபடுத்தும் என்றும் நிர்மலா சீதாராமன் கூறினார். அது மட்டுமல்லாமல் பால் பண்ணையாளர்களுக்கு ஆதரவளிப்பதற்கும் கால்நடைகளுக்கு ஏற்படும் கால் மற்றும் வாய் நோய்களை கையாள்வதற்கும் ஒரு விரிவான திட்டத்தை நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அறிவித்தார். மீன்வளத்துறையை தனித்துறையாக்கி கவனம் செலுத்தி வருவதாக கூறிய அமைச்சர், பிரதமர் மத்ஸ்ய சம்பதா யோஜனா இரண்டாயிரத்தி பதிமூன்று முதல் பதினான்கு நிதியாண்டில் இருந்த கடல் உணவு ஏற்றுமதியை இரட்டிப்பாக்க உதவியுள்ளது என்றும் தெரிவித்தார். ஐம்பத்தி ஐந்து லட்சம் வேலை வாய்ப்புகளை உருவாக்கவும் ஏற்றுமதியை ரூபாய் ஒரு லட்சம் கோடியாக உயர்த்தவும் இத்திட்டம் தொடர்ந்து ஊக்குவிக்கப்படவும் எனவும் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் உறுதியளித்துள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil ஐயும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.